ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம், ஹாய். சாப்பிட்டீங்களா? யாராச்சும் லைக் பண்ணி விடுங்கப்பா.
தீப்பெட்டி திறப்பா எடுத்துட்டார்.
ஓகே, ஏன்ப்பா எல்லோரும் அமைதியாக இருக்கீங்க? லைக்கை போட்டு விடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பேசுங்க. ஏன் சைலண்டாக இருக்கீங்க? என்ன ஆச்சு? என்ன ப்ராப்ளம் எல்லாருக்கும்?
சரின்னு மட்டும் மெசேஜ் வருது, வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் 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 ஹாய், வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க. ஹாய், லைக் பண்ணி விடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கையோட. ஹாய் அண்ணி வாங்க. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, ஒரே ஒரு லைக் தான்ப்பா இருக்குது, லைக் பண்ணுங்கள். ஹாய் அண்ணி சொல்லியிருக்கீங்க. ஹாய் வாங்க. ஹாய் ஹாய். எந்த ஊர்? நான் கன்னியாகுமரி. அக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே ஓகே, லைக்கும் பண்ணிடுங்கப்பா. லைக்கும். நெட்வொர்க்கு நெட்டு டவர் இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு. சாப்பிட்டீங்களா அண்ணி? சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? How are you? How are you today? Hi, how are you today? Fine fine. சாப்பிட்டீங்களா அண்ணி? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? 2 லைக் வந்திருக்கு, எல்லோரும் லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லோரும் மறக்காமல். நான் மட்டும்தான் லைக்கா? அதையும் ஒரு லைக்கு, 2 லைக், ரெண்டு ஒன்று தான் இப்போ இருக்குது, அதான் போயிட்டா.